There is only நாங்க இந்துக்களை வெறுப்பதில்லை. See, நீ உருவத்தை வணங்குற, நான் உருவமற்ற ஒரு இறைவனை வணங்குறேன். இவ்வளவுதான் வித்தியாசம். நீ படைப்புகளை வணங்குகிற, நான் படைத்தவனை வணங்குகிறேன். You worship the creations, I worship the creator. You say everything God, I say everything God. நீ என்ன சொல்ற? எல்லாமே கடவுளுங்கிற, நான் எல்லாமே கடவுளோடதாங்கிறேன். இவ்வளவுதான் ஒரு ஹிந்துவுக்கும் முஸ்லீமுக்கும் உள்ள வித்தியாசம். இதுல ஏன்டா குத்திக்கிட்டு சாகணும்? நான் என்னமோ இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மட்டும் பாடுபடல. போன வாரம் எங்க ஊர்ல ஒரு ஆர்டிஓ லூசு கோயில் இழுத்து பூட்டி போட்டான். பூட்டிட்டு ரெண்டு பார்ட்டிக்கு சண்டை. செந்தல கவுண்டருங்க நடத்திட்டு இருந்த மாரியாத்தா கோயிலை பூட்டி போட்டான். நான் வந்தவொடனே அந்த கவுண்டருங்கெல்லாம் என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏப்பா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இவ்வளோ பேர் கவுண்டருங்க தலைவர் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லுனா, இல்லைங்க பாபா அவங்களாம் இதை கவனிக்க மாட்டேங்கிறாங்க, எலெக்ஷன் நேரம் ஓட்டு சிதறிடும்னு பயப்படுறாங்க. அப்படியா, சரி கொண்டா நான் போட்டு கேட்டேன். உடனே சீஃப் ஜஸ்டிஸ் தந்தி கொடுத்தேன். மாரியாத்தாங்கிறது வெள்ளாள கவுண்டனுக்கே உள்ளது. மாரியம்மன், மாரினா மலை, காடசஸ் ஆஃப் ரெயின். அது வந்து வெள்ளாளனுக்கு தான் சொந்தமானது. அவன் தான் வெள்ளாமையை நம்பி இருக்கிறான். அந்த கோயில் ஆர்டிஓ பூட்டினது தப்பு, ரெண்டு கோஷ்டி தகராறு. ஐயனுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஐயனுங்க வந்து பூஜை பண்ணுங்க, அவங்க முடியாதுங்க. ரெண்டு பேருக்கு சண்டை. ஐயனுங்க இன்ஃபுளுன்ஸ் வச்சு நிறுத்தி விட்டானுங்க. ஆர்டிஓட்ட கூப்பிட்டு சொல்ல ஆர்டிஓ இழுத்து பூட்டி போட்டு 107 போட்டான். நான் வந்தோன்னு ஹைகோர்ட்டில் ஆர்டர் போட்டேன். மாரியம்மா பாருங்க, ஒயர் ஆர்டர் வாங்கினேன். Post copy telegraph 27/3/1991, Assistant Registrar Records, High Court Madras, to the Deputy Superintendent of Police, Gobichettipalayam, Periyar District Inspector of Police. You are hereby directed to give full police protection to the petitioner K.M. Chenniappan and Palani Baba for the celebration of the Mariamman Temple Festival at Karattur starting from 27/3/91 until further orders by the order of this court dated 27/3/91 made by in writ miscellaneous petition number 7205/91 in writ petition number 4694/91. உடனே மாரியாத்தா கோவிக்கு அந்த கம்பம் சீவி நாங்களே நட்டு அவங்கள கும்பிட சொல்லிட்டு, நான் உருவத்தை வணங்க மாட்டேன், உன்னோட உரிமைக்கு நான் குரல் கொடுக்குறேன். எனக்கு கோயிலில் நம்பிக்கை கிடையாது, எனக்கு வந்து உன்னோட உரிமை. இன்னைக்கு கோயில் இழுத்து பூட்டினவன் நாளைக்கு பள்ளியாசல் இழுத்து பூட்டுவான். உன்னை அடிக்கும் போது தான் நான் தடுக்க கொடுக்கணும். ஏன்னா ஜெர்மன் பழமொழி அப்படி தான் சொல்லுது. பக்கத்து வீட்டுக்காரர்களையும் அண்டை வீட்டுக்காரர்களையும் பிள்ளை குட்டிகளோடு அராஜகக்காரர்கள் கைது செய்தார்கள். நான் எதிர்ப்பு காட்டவில்லை. என் எதிர் வீட்டுக்காரனை பிள்ளை குட்டியோடு கைது செய்தார்கள், நான் எதிர்ப்பு காட்டவில்லை. என் அருகே உள்ள வீட்டுக்காரனை கைது செய்தார்கள் குடும்பத்தோடு, நான் எதிர்ப்பு காட்டவில்லை. ஆனால் என்னையே கைது செய்யும் பொழுது எதிர்ப்பு காட்ட ஆள் இல்லாமல் நின்று விட்டேன். அந்த நிலைமைக்கு முஸ்லிம்களே நீங்கள் ஆளாகி விடாதீர்கள். உங்களுக்கு குரல் கொடுப்பவனோடு கூட நில்லுங்கள். உங்களுக்கு குரல் கொடுக்காமல் ஒதுங்கி நிற்பவனை ஊரை விட்டே துரத்துங்கள். அதுதான் நீங்கள் மார்க்கத்துக்கு செய்கின்ற சலுகை.